அவர் தான் பொருளுக்கு சொந்தக்காரர், ஆதாரம் இருக்குது. உங்க பொருளா இது இருந்தா அதுக்கு என்ன செய்யணும்? ரெண்டு சாட்சியை கொண்டு வந்து நான் தாங்க வாங்கினது, இவர் கூட தெரியுங்க, அந்த இருக்குங்க ஆதாரம், அந்த இருக்குங்க பேப்பர், இந்த இருக்கு ரெக்கார்டு, இந்த இருக்கு பில்லு, அது சம்பந்தமா என்னத்தையாவது காட்டி இது என்னுடையதான் நீங்க சொன்னால் என்கிட்ட இருந்து பறிச்சு உங்கள்கிட்ட தந்துருவாங்க. நீங்க ஆதாரம் இல்லை என்னுடையதான் சொல்லி நான் சத்தியம் பண்றேன்னு சொன்னா உங்களுக்கு சத்தியம் பண்ற உரிமை தரமாட்டாங்க, எனக்கு தான் தருவாங்க. யாருக்கு சத்தியம் பண்ற உரிமை? யாரு கையில பொசிஷன் இருக்குதோ அவர் தான் சத்தியம் பண்ணணும். பொசிஷன் இல்லாத ஒரு சத்தியம் மட்டும் வாங்கிட்டு போயிட முடியாது. இவர் பக்கம் இவர் பக்கம் கூடுதல் இருக்குல்ல, கையில வச்சிருக்காருல ஜாமான, அவன் உண்மை இல்ல, ஆதாரம் இல்லாட்டாலும் மெட்டீரியல் அவர் கையில இருக்குது, ஒரு வீட்டுடைய சாவி அவர் கையில இருக்குது. யார் வீட்டு சாவின்னு பஞ்சாயத்து வருது. பத்திரமா இல்லாத காலத்துல இப்ப பத்திரம் பேசும், பத்திரம்லாம் இல்லாத காலத்துல யார் கையில சாவி இருக்கும் அவன் தானே வீட்டுக்காரன். ஏன் வீடுங்கிறான், இல்ல ஏன் வீடுங்கிறாங்க. எப்படி தீர்த்துக்கிறது? அவன் கையில வீடு இருக்குல்லப்பா, அவன் உன் இதுங்கிற ஆதாரத்தை கொடு, நீ தான் வாங்கினங்கிறதுக்கு ரெக்கார்டு கொடு, ரெக்கார்டுலாம் இல்ல. அப்ப நீங்க ஒரு கேஸ் கொண்டு வந்ததுக்கா உனக்கு நாங்க என்ன செய்ய முடியும்? அதிகபட்சமா அல்லா மேல சத்தியம் பண்ண சொல்லலாம். அவனை போய் சொன்னா விளையாட மாட்டிக்கணும், சொல்றா உன் வீடு தானே, அல்லா மேல சத்தியமா அவன் வீடுன்னு சொல்லு. இப்படி வந்து சத்தியம் பண்றது என்பது வந்து ரெண்டு பேர்லாம் போட்டி ஒரு ஆள் தான் செய்யணும். யாரு கையில பொசிஷன் இருக்குதோ வாதி, வாதிங்கிறவர் யாரு? கேஸ் கொடுக்கிறவர், அவர் செய்யக்கூடாது. பிரதிவாதி தான் சத்தியம் பண்ணணும். யாரு மேல கேஸ் கொடுக்கப்படுதோ அவர்கிட்ட தான் விஷயம் இருக்கும். நம்ம கேஸ் என்ன செய்வோம்? இது என் கையில இருந்தா நான் போலீஸுக்கு போவானா? போலீஸுக்கு யார் போவான்? என் கையில நான் இதை வச்சுக்கிட்டு இருந்தா நான் ஏன் கேஸுக்கு போறேன்? யாரு இழந்தாலும் அவன் தான் போவான். நானே என் கையில இந்த பொருள் வச்சிருந்தா நான் இந்த பொருளை வைத்திருக்கிறேன், இது என்னுடையது என்று நான் அப்படி கேஸ் கொடுப்பேன்? கேஸ் கொடுக்க இயலாது. அப்ப வந்து வாதிகளுக்கு என்ன கிடையாது? சத்தியம் பண்ற உரிமை கிடையாது மார்க்கத்துல. பிரதிவாதிக்கு தான் உரிமை இருக்கிறது. அப்ப எப்படி ரெண்டு பேர் போட்டி போடுவாங்க? இந்த Hadhees வளர்க்கிறேன். ரெண்டு பேர் எப்படி போட்டி போடுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வீடு இருக்கிறது, ரெண்டு ரெண்டு பேரும் சேர சேராத வாங்கி இருக்கிறாங்க, ரெண்டு பேரும் உள்ள இருக்கிறாங்க அந்த வீட்டுல. ஏன் இதான் உன் இதாங்கிறான். இப்ப ரெண்டு பேரும் பொசிஷன் கையில வச்சிருக்கிறான். ஒரு வீடை வந்து என்ன செய்யறான்? ரெண்டு பேரும் கூட்டா வாங்குற வாங்கினேங்கிறான். ரெண்டு பேரும் உள்ள இருக்கிறான். எங்க ரெண்டு பேருக்கும் கூட்டுங்கிற வகையில இது என்னுடையதான் என்னுடையதான் ரெண்டு பேரும் சொல்றாங்க. ரெண்டு பேர்த்தையும் ஆதாரம் கிடையாது. ரெண்டு பேர் கையிலும் பொசிஷன் இருக்குது. யார் கையில இருக்குன்னு சொல்லாம என்ன செய்யுது? ரெண்டு பேர் கையிலையும் இந்த பொசிஷன் இருக்குன்னா ரெண்டு பேரும் உள்ள உட்கார்ந்து இருக்கிறான். இவனும் உள்ள உட்காந்து ஏன் வீடுதாங்கிறான், அவனும் உட்காந்து ஏன் வீடுதாங்கிறான். இப்ப என்ன செய்யறது? ரெண்டு பேரும் சமமா போயிட்டாங்களா? இப்ப என்ன செய்யணும்? ஒரு ஆள் சத்தியம் பண்ணணும். யாராவது ரெண்டு பேரும் அந்த சொத்தை அபகரிக்கிற நான் நீ முன் வருவாங்க. நான் சத்தியம் பண்ண நானே வச்சுக்கிறேன், சத்தியம் பண்ண சொல்லிட்டா கொடுத்துடணும். சும்மா சத்தியம் பண்ண சொல்லக்கூடாது. சத்தியத்தை வாங்கிட்டோம்னா அப்ப நீனே வச்சுக்கன்னு தீர்ப்பளிச்சிடணும். அப்ப ரெண்டு பேரும் போட்டி போடுவாங்களா இல்லையா? இப்ப அதுக்கு ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க? இந்த மாதிரி கேஸ்ல தான், மத்த கேஸ்ல இப்படி செய்யக்கூடாது. சத்தியம் பண்றதுக்கு சீட்டு கொடுக்குற மாதிரி இல்ல. இதுல வந்து ரெண்டு பேரும் சமநிலையில் இருக்கிற காரணத்தினால அப்ப என்னப்பா சீட்டு குலுக்கி போட்டுருவோமா? போட்டுருவோம். இப்ராஹிம் வருதா, நீ சத்தியம் பண்ணு, அல்லாம சத்தியமா ஏன் விடுதான்னு சொல்லி சரி வச்சுக்க, நீ போற வெளியே. இதான் வேற முடியாத மனுஷனுக்கு வேற என்ன செய்ய முடியும் ஆதாரம் இல்லாம.
இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து காட்டும் பொழுது ரெண்டு பேரும் சத்தியம் செய்ய அவசரப்படும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குலுக்கி போட்டு ஒரு ஆளுக்கு அந்த உரிமையை கொடு, ஒருத்தர் பாதிக்கத்தான் படுவார். ஆனா வேற வழி இல்லை, ஏதாவது தீர்ப்பு சொல்லி ஆகணும். இல்லைன்னா இந்த கேஸ் இருந்துகிட்டே இருக்கு, சண்டை இருந்துகிட்டே இருக்கு, காலமெல்லாம் உங்களுக்குள்ள பூ-, பூ-, பூசல் இருந்துகிட்டே இருக்கு. அல்லாஹ் வேற பாரத போடு, அவன் அநியாயம் பண்ணி பொய் சத்தியம் பண்ணி இருந்தா அவனுக்கு அல்லாஹ் தண்டனை கொடுப்பான், போய்கிட்டே இருறா அப்படின்னு சொல்லணும். இது புகாரியில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலாவது Hadhees ல இருக்கிறது. அதே மாதிரி சஹாபாக்கள் ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க இல்லையா? ஹிஜ்ரத் செஞ்சு மதீனாவுக்கு போன பிறகு ஒவ்வொரு சஹாபியை ஒரு மதீனாவாசிக்கு ஒரு முஹாஜரை கொடுத்துருவாங்க. அப்ப எப்படி கொடுப்பாங்கன்னு கேட்டா, இப்படி கேள்வி வந்துடக்கூடாதுல்ல, ரசூலுல்லாஹ் வந்து சொந்தக்கார ஆளுக்கெல்லாம் பணக்கார வீட்டு கொடுத்துட்டு சொந்தம் இல்லாத ஏழை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்கன்னு ஒருத்தன் சொல்லிடக்கூடாதுல்ல. ஹிஜ்ரத் செஞ்சு வந்திருக்கிறாங்க, ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவங்கள ரசூலுல்லாஹ்வுக்கு சொந்தக்காரங்களும் இருப்பாங்க, வேண்டியவங்களும் இருப்பாங்க, சாதாரண மக்கள் இருப்பாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மருமகன் அலியை போய் நீ இந்த வீட்டுல இருந்துக்கன்னு சொன்னாங்கன்னு வைங்க, அவர் பணக்காரா இருந்துட்டாருன்னு வைங்க, பத்தியா மருமகனை மட்டும் பணக்கார வீட்டுல ஜாயின் பண்ணி விட்டுட்டு நம்மள ஒரு ஏழை அப்படின்னு சொல்லிடக்கூடாதுல்ல. அதுக்கு ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க, அந்த விமர்சனம் வரக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி இந்தப்பா யார் யார் வீட்டுல யார ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் ஏத்துக்கிறீங்க, யாரை ஏத்துக்கிறது அது சீட்டு தான். குலுக்கி போடுவேன், இப்ப உன் முறை உனக்கு என்ன சீட்டு வருதுன்னு பார்ப்போம். ஒரு மதீனா வாசியை கூப்பிடுவாங்க, நிப்பாட்டி வச்சுக்கிடுவாங்க, பேரை குலுக்கி போட்டு எடுப்பாங்க. இப்ராஹிம், இப்ராஹிம் நீ போ, நீங்க போயிட்டு வரீங்க, நீ வாப்பா உனக்கு இப்ப எடுக்க போறேன். இப்படி என்ன செய்வாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீட்டு குலுக்கி போட்டு தான் ஒவ்வொரு முஹாஜிரையும் ஒவ்வொரு அன்சாரிக்கு என்ன செஞ்சாங்க, ஒப்படைச்சாங்க அப்படிங்கிறது வந்து புகாரில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு, ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி மூணு, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது, ஏழாயிரத்தி நாலு, ஏழாயிரத்தி பதினெட்டு இதுல எல்லாம் சஹாபாக்களை சீட்டு குலுக்கி போட்டு செஞ்சாங்க. குலுக்கல்ங்கிறது தப்பு இல்லை மார்க்கத்துல. எதுக்கு இதை சொல்றோம்னு கேட்டா, குலுக்கல் வேற சூது வேற. சூதுங்கிறதுக்கு அதுக்குள்ள வேறுபாடு ரெண்டாவது. மார்க்கத்தில் ஆதாரம் இருக்காங்கிறது நம்ம என்ன விளங்கிக்கிறணும். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கப்பல்ல பிரயாணம் பண்ணி போறாங்க. அந்த கப்பல்ல வந்து மேல் தளம் ஒண்ணு இருக்கு, கீழ்த்தளம் ஒண்ணு இருக்கிறது. ரெண்டு பேருமே என்ன செய்யறாங்க, நான் தான் மேல இருப்பேன், நான் தான் கீழே இருப்பேன் அப்படின்னு ரெண்டு பேருமே போட்டி போடுறாங்க. கீழ்த்தளத்துக்கு மேல் தளத்துக்கோ ஏதோ ஒரு தளத்துக்கு என்ன செய்யறாங்க, ரெண்டு பேருமே நான் தான் நீ தான் போட்டி போடுறார்கள். உடனே சீட்டு குலுக்கி போட்டு யார் யார் எங்க இருக்குன்னு முடிவு போடுற. ரெண்டு ரூம் தான் இருக்குது, ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. எனக்கு தான் வடக்கு ரூம் வேணும், எனக்கு தான் வடக்கு ரூம், ரெண்டு பேரும் கேட்கறாங்க. தெற்கு பக்கம் போக மாட்டாங்க. அப்ப என்ன செய்யறது, சீட்டு குலுக்கி போட்டு வடக்குக்கு சீட்டு போடுவோம் தான், வடக்கு வட எடுத்துட்டு போ, நீ தெற்குக்கு போ. வேற என்ன செய்ய முடியும்? இதுக்கு சீட்டு கொடுக்கறத எந்த எந்த ஒரு தீர்வும் சொல்ல முடியாது. எதை சொன்னாலும் எனக்கு அநியாயம் பண்றாங்க, நீ வேணுங்கிற ஆளுக்கு செலவு பண்ணிட்ட, உன்னை எதை சரி கட்டி இருக்கிறாங்க, இப்படின்னு என்ன மாதிரி விமர்சனம் வந்து தொலைஞ்சு போயிடும். அதுக்காக என்ன செய்யணும், இந்த மாதிரி கப்பல்ல மேல இருக்கிறதா கீழே இருக்கிறதா சண்டை வரும் பொழுது அவர்கள் சீட்டு குலுக்கி போட்டு ஒருவரை மேலே வைத்தார்கள், ஒருவரை கீழே வைத்தார்கள். மேல உள்ளவன் வந்து கீழே வந்து என்ன செஞ்சான், ஓட்ட போட்டு தண்ணி எடுத்தான் வரும்போது அந்த Hadhees அதுல வரும்போது சீட்டு குலுக்கி போட்டாங்கன்னு வருது. அது பெரிய Hadhees. அது புகாரில ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஆறுல எல்லாம் இருக்கிறது. அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முதல் சஃப்ல நிக்கிறதுக்கு அந்தஸ்து கூட, வாங்கு சொல்றதுக்கு பெரிய நன்மை இருக்கிறது, வாங்கு சொன்னா அது கூடுதலான நன்மை இருக்கிறது. அதை எப்படி சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வாங்கு சொல்றதுக்கு என்ன நன்மைங்கிறத நீங்க ஒழுங்கா விளங்கி இருந்தால், முதல் சஃப்ல நிக்கிறதுக்கு என்ன நன்மைன்னு விளங்கி இருந்தால், அதுல வந்து போட்டி வந்து என்னவாயிரும், தீக்க முடியாம போய் சீட்டு குலுக்கி போட்டாவது என்னைய கொண்டே விடுன்னு சொல்ற அளவுக்கு வந்துருவீங்க அப்படிங்கிறாங்க. வாங்க பத்து ரூபாட்டாங்க, நான் தான் சொல்லுவேன் நான் தான் சொல்லுவேன் நிக்கிறாங்க. அப்ப யாரை நான் தேர்ந்தெடுக்கிறது? பெரிய நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு காரியம். மூணு பேர் போட்டி வந்துட்டு என்ன செய்யணும்? ஏதாவது விட்டு கொடுங்க. அதெல்லாம் முடியாது, மறுமையில விட்டு கொடுப்போம், துன்யாவெல்லாம் விட்டு கொடுப்போம், மறுமை நன்மை நான் எப்படி விட்டு கொடுப்பேன் அப்படின்னு மூணு பேரும் இந்த சண்டை போடுறாங்க. அப்ப என்ன செய்யணும்? மூணு பேர் பேரையும் சொல்லு, குலுக்கி போடு, நீ போய் சொல்லு, இப்படி செய்யலாமா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. மூணு பேருக்கு அந்த உரிமைக்கு போராடினார்களே ஆனால் முதல் வரிசைக்கு இருக்குது ஒரு பத்து பேர் தான் சப்புல நிக்கலாம், இருபது பேர் எங்க நாங்க தான் நிப்போம் நிக்கிறாங்க, வந்து நின்னுட்டாங்க. பத்து பேர் மட்டும் வந்தா பத்து பேர் நிப்பாட்டி போடலாம். இருபது பேர் வந்துட்டாங்கன்னா சப்பு இடம் இல்லைன்னா ரெண்டாவது சப்பு தானே போகணும், நான் தான் நிக்கிறேன்னு இருபது பேர் போட்டிட்டாங்கன்னா பத்து பேருக்கு தான் இடம் போடணும், பத்து சீட் எடுக்க வேண்டியதான். இருபது பேரும் எழுதி போட்டு பத்து சீட் எடுக்க வேண்டியது அந்த பேர் உள்ள இப்படி போட்டி போடுற ஒரு நன்மையாகும் இது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது வந்து புகாரில் அறுநூத்தி பதினஞ்சு, அறுநூத்தி ஐம்பத்தி நாலு, எழுநூத்தி இருபத்தி ஒன்னு, ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது ஆகிய Hadheesகள்ல இது எல்லாமே புகாரில் இடம்பெற்றிருக்கிறது. இது எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டா, இந்த குழுக்கள் எடுக்கிறதுங்கிறது எதுல வராது, அதனால எல்லாம் சூதுன்னு வந்துடாது. அது சூதுங்கிறது நம்ம மூணாவது கிரவுண்ட்ல வச்சு நாலாவது அடிப்படையில வச்சிருந்தோம். இந்த ஹராமான அஞ்சு அடிப்படை உங்களுக்கு சொன்னோம் இல்லையா, அதுல வந்து இந்த சூது, லஞ்சம், அந்த மாதிரி வந்து மந்திரம், மாயம், தாயம் இல்லாத ஒண்ணுக்கு காசு வாங்குறது, அது நாலாவது நாலாவது அடிப்படை. நாலாவது அடிப்படை என்னன்னு கேட்டா, எதையும் விற்காம ஒன்னும் பொருள் கொடுக்காம அதை வந்து முறைகேடா சம்பாதித்தல்னு ஒரு வகை இருக்கிறது. அதுல அந்த சூதை விளக்க வேண்டியிருந்தாலும் இப்ப நம்ம சொல்லிடுவோம், அதான் அங்க ஒரு கழிச்சுக்கிடுவோம். சூதுன்னா என்னன்னு விளங்கிருங்க. நாலாவது அடிப்படையில ஒரு ஒரு அம்சம் சூதுங்கிறது. சூதுனா என்னன்னு கேட்டா, ரெண்டு பேரு ரெண்டு பேரோ பத்து பேரோ அவங்க எல்லாரும் அதுல பணம் போடணும். என்ன செய்யணும்? அதுல எல்லாரும் பணம் போட்டு அதுல வந்து யா ஏதோ ஒன்றை, ஒரு விளையாட்டை, ஒரு ஏதோ ஒன்றை அது ஒரு அடிப்படையாக வைத்துக் கொண்டு யாரு ஜெயிக்கிறாரோ அவருக்கு எல்லா பணத்தையும் கொடுத்துடுறது. சூதுனா என்ன விளங்கிறதுனா, பணம் போடாதவர்களுக்கு நாம வந்து கொடுக்கிறது வந்து பரிசா போயிடும். இப்ப ரெண்டு அணி இருக்கிறாங்க, கபடி விளையாடுறாங்க, நீ விளையாடு நீ விளையாடு, ஜெயிக்கிற ஆளுக்கு நான் பத்தாயிரம் ரூபாய் தர்றேங்கிறது சூது கிடையாது. ஏன்? நீங்களும் காசு போடல, அவரும் காசு போடல, நான் தர்றேன், வெளியே உள்ள மூணாவது ஆள் தர்றேன். சூது எப்போ வரேன்? நீங்க ரெண்டு பேருமே நம்ம ரெண்டு கபடி விளையாடுவோமா, ஆயிரம் ரூபாய் பெட்டு கட்டிக்கிறோமா, ஜெயிச்சோம்னா அந்த இவன் ஆயிரம் ரூபாய் கட்டுவான், அவனும் ஆயிரம் ரூபாய் கட்டுவான், ஜெயிச்சவன் அதை எடுத்துக்கிறவான்னு சொன்னா அப்ப இந்த விளையாட்டு என்ன செய்யறாங்க? சூதா சம்பாத்தியத்திற்குரியது அல்ல இந்த விளையாட்டு. அதை சூதாக என்ன செய்யறாங்க? அதை மாத்துறாங்க. எதையும் சூதாக்கலாம். சூதுன்னு நம்ம சீட்டு விளையாடுற சூது நினைச்சிட்டு இருக்கிறாங்க. சீட்டு விளையாடுறதுல காசு வச்சா தான் சூது. காசு வைக்கலன்னு சொன்னா அது வீணான விளையாட்டுல அடங்கும். அது ஒரு தவறு தான். நேரத்தை போக்குறது, நம்மள எந்த ஒரு உடற்பயிற்சியும் இல்லை, ஒரு மூல வளர்ச்சியும் கிடையாது, தொழுகைகளுக்கெல்லாம் விட்டுட்டு அப்படியே அதுல மூழ்கி போற மாதிரி போயிருவாங்க. அந்த பாவம் வருமே தவிர காசு இல்லாம சீட்டு கட்டு விளையாடினா சூதுல வருமா? சூதுல வராது. சூதுனால என்ன அர்த்தம்? இரண்டு பேர் பணத்தை போட்டுவிட்டு, இரண்டோ இரண்டுக்கு மேற்பட்டவர்களோ பணத்தை போட்டுவிட்டு அது யாருக்கு உரியது என்பதை தீர்மானிப்பதற்காக.